மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போய் தான் நம்ம வந்து வியாபாரி நம்பி இருக்கிறோம்.
ஆமா.
அந்த கடன் வட்டத்துக்குள்ள நம்ம சுத்த வேண்டியதாகி போச்சு.
நிச்சயமா.
விவசாயியை மட்டும் இருக்கக்கூடாது, வியாபாரியாகவும் இருந்தால் தான் இந்த காலத்தில் வந்து அவன் லாபம் பார்க்க முடியும். மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போய் தான் நம்ம வந்து வியாபாரி நம்பி இருக்கிறோம்.
ஆமா.
அந்த கடன் வட்டத்துக்குள்ள நம்ம சுத்த வேண்டியதாகி போச்சு.
நிச்சயமா, நிச்சயமா.
அதாவது ஒரு விவசாயியை மட்டும் இருக்கக்கூடாது, வியாபாரியாகவும் இருந்தால் தான் இந்த காலத்தில் வந்து அவன் லாபம் பார்க்க முடியும், வருமானமும் ஈட்ட முடியும்.
நிச்சயமா.
அந்த அவனால் எவ்வளோ வியாபாரம் பண்ண முடியுமோ அந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அவன் வந்து அறுவடை பண்ணணும்.
ஆமா, ஆமா, ஆமா,
அது மாதிரி பண்ணிக்கணும். அவன் அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, அவனுக்கு இருக்கிற மக்கள் கனெக்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் பண்ணிக்கணுன்றது.
ஆமா. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு ரொம்ப நெருடலான விஷயம்னா என்னன்னா, ஒரு விவசாயி வந்து 100 மூட்டை அறுவடை பண்றாரு அப்படின்னா வந்து, அது பெரும்பாலானவங்க வந்து ஒரு மூட்டை கூட வந்து வீட்டுக்கு வச்சுக்கிறது.
ம். அதான் விதை நெல்லா சொல்றீங்க.
விதை நெல் இல்ல, சாப்பாட்டுக்கு கூட.
சாப்பாட்டு கூட.
ஆமா.
ம்.
அது விதை நெல்லாம் வைக்க முடியாது.
ம்.
ஓகேங்களா? விதை நெல்லாம் வைக்க முடியாது. அது ஏன்னா அது முளைப்பு திறன் கிடையாது. முளைச்சாலும் வந்து அது ஈல்டு வராது.
ம்.
ஓகேங்களா? அது ஒரு தனி கதை. சாப்பாட்டுக்காக வச்சுக்கிறது கிடையாது. அப்போ ரூ. 20க்கு வந்து ஒரு நெல்லை கொடுத்துட்டு, விவசாயி வந்து ரூ. 50க்கு போய் கடையில் அரிசி வாங்கிட்டு வர்றாரு. அப்போ அவரோட நிலைமை என்ன?
இது உண்மையிலே சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். எந்த விவசாயியுமே தான் விளைவிச்ச நெல்லை சாப்பிட்றது கிடையாது. மொத்தமாக வியாபாரிகிட்ட வித்துடுறான், அவன் கடையில் வாங்கி சாப்பிட்றான்.
ஆமா. அது மொத்தமா வியாபாரிட்ட விற்கிறாங்கன்னா வந்து என்னன்னா வந்து, அவங்களுக்கே வந்து அவங்க போட்ட அந்த பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லியோட நச்சு வந்து அவங்க மனதுக்கே வந்து ஒப்ப மாட்டேங்குது. இவ்வளோ விஷயத்த போட்டு நம்ம அதை வச்சு சாப்பிடணுமா அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வந்து அவங்க மனசுக்குள்ள இருக்குது. அதனால வந்து போட்டுடுறாங்க. ஆனா வந்து கடையில போனாலும் வந்து அதே மாதிரி உங்க அந்த விவசாயி மாதிரி இன்னொருத்தர் வந்து போட்ட அரிசி தான் வந்து வருது.
இன்னொருத்த பண்ணி வச்சிருக்கிறத சாப்பிட போறான்.
இல்லை நம்ம கொடுத்த அரிசி கடை நமக்கு திருப்பி வரலாம், வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதுதான் வந்து இன்னைக்கு நடக்குது. அப்போ நமக்கு வந்து கையில வந்து, அதாவது அந்த காலத்துல வந்து ஐயமிட்டு உண் அப்படின்றத வந்து அவ்வை சொன்னது இல்லைங்களா? அது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தருக்காவது வந்து உணவு கொடுத்துட்டு தான் வந்து சாப்பிடணுன்ற வந்து நம்மளுடைய பண்பாடு.
சாப்பிடும். ஆமா.
அப்போ என்ன அப்படின்னா வந்து நம்மகிட்ட அந்த அளவுக்கு இருக்கணும். நம்மகிட்ட இருந்தா தானே கொடுக்க முடியும்.
ம். ம்.
ஆனா நம்மளே வந்து சாப்பாட்டுக்கு பைய தூக்கிட்டு அரிசி கடைக்கு போய் நிற்கிறோம் அப்படின்னா நம்ம எப்படி இன்னொருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது?
ம்.
ஒரு விவசாயி வந்து பைய தூக்கிட்டு போய் நிற்கிறாரு, இல்லை அவரும் ரேஷன் கடைக்கு போறாரு அப்படின்னா வந்து இந்த ஒரு பண்பாடு வந்து எங்க இருக்கும், இந்த கலாச்சாரம் எங்க இருக்குன்றீங்க?
ம். ம். ம்.
ஒரு விவசாயி தான் வந்து இரவார். அதாவது ஒருத்தர்கிட்ட போயிட்டு நிற்க மாட்டார், எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு.
ம்.
இரவாருக்கு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார். எத்தனை பேர்னாலும் வாங்க நான் சாப்பாடு போடுறேன்னு வந்து சொல்கிற அளவுக்கு வலிமையான இல்லை வந்து ஒரு அழகான பொருளாதார சூழ்நிலையில் இருந்தவர் தான் வந்து வேளாளர்.
ம்.
இன்னைக்கு வந்து அவங்க உணவுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
எல்லாரும் கிடையாது, இருக்காங்க, இல்லைன்னு இல்லை, ஆனால் வந்து ரொம்ப குறைவான சதவீதம் தான்.
ம். இப்போ நீங்க organic farming பண்றீங்க. இப்போ நிறைய farming வந்து inorganic தான் நடக்குது.
ஆமாம்.
எல்லாம் chemical பேஸ்டு farming தான் நடக்குது.
ம் ம் ம்.
இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைப்ரிடாகவும் நடக்குது. நீங்க எதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க? ஆர்கானிக்கா, இன்ஆர்கானிக்கா, அல்லது ரெண்டும் கலந்த ஹைப்ரிட் மோட்ல பண்றதா? எந்த நேரத்துல எதை இது பண்ணிக்கிறது? எது வந்து விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு இருக்கும் நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க?
வேளாண்மைன்றது வந்து ஒரே ஒரு வழிதாங்க, இயற்கை வழியில வந்து பண்றது தான்.
ம்.
inorganic அப்படின்ற பேச்சுக்கே வந்து வேளாண்மையில வந்து இடம் கிடையாது.
ம்.
இது வந்து நான் ஃபாலோ பண்றேன் இல்லை அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா வந்து அந்த அடிப்படையில் வந்து நான் எடுத்து கொடுக்கல.
ம்.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி இல்லை 4000 வருடத்துக்கு முற்பட்டது, அதுக்கு மேலே தான், அதுக்கு குறைவு கிடையாது. 4000 வருடமா வந்து நம்ம பாட்டை போட்டோம்னா வந்து எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான், அதான் நம்மளும் பண்ணோம்.
ஆமா.
இது வந்து நம்ம பழமை இல்லை வந்து டெக்னாலஜி இல்லை அப்படின்னா வந்து விட்டு போக முடியாது. 4000 வருடமா வந்து அதை வெற்றிகரமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
ஏன் இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம 10 வருஷத்துக்கு மேலே வந்து தாக்கு பிடிக்கிறது கிடையாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபோனை வந்து இன்னைக்கு யூஸ் பண்ண முடியாது.
ஆமா.
அவ்வளோதான் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி. அது வந்து வணிகம் சார்ந்தது. அவன் ஃபோனு புதுசு புதுசாக போடுவான், விற்கணும், பழைய ஃபோனை வந்து தூக்கி போட வைக்கணும். அதான் வந்து இன்னைக்கு இருக்கிற தொழில் அப்படின்றது வந்து ஒன்றே ஒன்று தான், நம்ம இயற்கை வழி மட்டும்தான். நான் என்ன பண்ணுறேன்னா வந்து நமக்கு தேவையானதை வந்து விதைக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எதுவுமே பண்ணுறது கிடையாது. அது வளர்றதோ விதைகளை வந்து உற்பத்தி பண்ணுறதோ அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து இயற்கையில் நடக்குது.
ஆமா.
தேவையான சத்தை வந்து மண்ணிலேருந்து எடுத்துக்கிறது, தண்ணியிலேருந்து தேவையான தண்ணி எடுத்துக்கிறது, காற்றுலேருந்து எடுத்துக்கிறது, வெயிலேருந்து எடுத்துக்கிறது, ஆகாயத்துலேருந்து மின்சக்தி எடுத்துக்கிறது. உயிர் வந்து அங்கேருந்து தான் வருது இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அந்த பஞ்சபூதங்கள்லாம் வந்து எல்லாமே பண்ணுது. நம்ம வந்து என்ன இப்போ இங்கே எக்ஸ்ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா வந்து என்னென்னமோ வளர்ந்து கிடக்குது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து சாப்பிட முடியாது அப்படின்றதுனால வந்து நமக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சில தானியங்கள், ஒரு சில பயிர்கள், ஒரு சில எண்ணெய் வித்துக்கள், அந்த மாதிரி ஒரு செலக்டட் ஐட்டம் மட்டும் நம்ம வந்து விதைக்கிறோம், அவ்வளோதான். அப்படின்றப்ப வந்து இது முழுக்க முழுக்க வந்து இயற்கை வந்து பண்ணுறது தான்.
ம்.
அப்படின்றப்ப வந்து அந்த இயற்கையை எதிர்த்தோ இல்லை இயற்கையிலிருந்து தள்ளியோ வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து பண்ணால் வந்து அது என்றைக்குமே வந்து நிரந்தரமானது கிடையாது, சரியானது இருக்காது.
அப்படின்றப்போ வந்து வேளாண்மை வந்து இயற்கை வேளாண்மை தான். இதில் வந்து மாற்றத்துக்கோ இல்லை வந்து புதுமையாக நான் சொல்கிறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஓகேங்களா?
இல்ல, அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நிலத்துல வந்து ஒரு வகையான சத்து இல்ல. அத வந்து ஆர்டிபிஷியலா ஒரு chemical ஃபெர்டிலைசர் போடுறதுல என்ன தவறு?
அதுங்க நீங்கள் சத்து அப்படின்றது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்து சத்து குறைபாடு இருக்குது, நம்ம ஆர்டிஃபிஷியலாக போடலான்னு வந்து நீங்கள் சொல்லலாம்.
ம்.
இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மனிதனும் மண்ணும் வந்து ஒன்று தான். இல்லை மனிதனும் செடியும் வந்து ஒன்று தான். நம்மளும் ஒரு உயிர், அதுவும் ஒரு உயிர்.
ஆமா.
நமக்கு எது தேவையோ நம்ம எடுத்துக்கிறோம், அது எது தேவையோ அதை எடுத்துக்கிறது.
ம்.
ஒரே வித்தியாசம் என்னன்னாக்கா, நம்ம கொஞ்சம் அங்கங்கே நடந்து போய்க்கலாம், இல்லை எங்கெங்கேயோ தேடி போய் ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால அதை பண்ண முடியாது. அது இருக்கிற இடத்துல என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் எடுத்து வாழ். அதுதான் ஒரே ஒரு வித்தியாசம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விட்டமின் சப்ளிமெண்ட் எடுக்கிறீங்க, அது உங்கள் உடம்பு எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம்?
ம். அது உடம்போட தேவைக்கு தான் அது விட்டமின் எடுத்துக்கும். மித்ததெல்லாம் வீணா மலத்துல தான் போகும்.
ஆமாம், நமக்கு வந்து உடல்லேருந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து கழிவாக போயிடுது.
ம்.
அது தேவையானது எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ரூவன்.
அத நம்ம ஒரு இது வச்சு பண்ண கண்காணிக்க முடியாது. உடல்ல உள்ள அது அறிவுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாரி எடுத்துக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுக்கும்.
ஆமா.
பெரும்பாலும் வந்து உடல் எடுக்காது.
எடுக்காது.
அதே மாதிரி தான் தாவரமும்.
ம்.
என்னதான் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து சிந்தட்டிக் சப்ளிமெண்ட்லாம் கொடுத்தாலுமே வந்து பெரும்பாலும் தாவரங்கள் எடுக்காது. அது அப்படியே வந்து எடுத்தாலுமே வந்து சில நேரத்தில் வந்து அது ஹை டோஸ் ஆகும், வந்து ஃபுட்டில் வந்து ரெசிடியூவாக இருக்கும். ஏன்னா ஓவர் டோஸ் எல்லாமே நமக்கு பாதகம் தான் அதிகமாக தவிர வந்து சாதகங்கள் கிடையாது.
ம்.
அந்த நம்ம உரம் இல்லை சத்து அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு வகையான உப்புக்கள் தான்,
ம். ஆமா. ஒரு வகையான ஒரு சால்ட் தான்.
சால்ட்டு தான் இல்லைங்களா?
ஆமா.
அப்படின்றப்போ வந்து உப்பை மண்ணில் போட்டால் என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து ஒன்று முதல்ல வந்து மண்ணு கெட்டு போயிடும், பயிர் கெட்டு போயிடும். உங்களுக்கு முதல் தடவையாக போடும்போது ஒரு வித்தியாசம் தெரியும், இல்லை ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியோ இல்லை மாற்றமோ வந்து தெரியலாம்.
ம்.
ஆனால் வந்து சஸ்டைனபிள் கிடையாது. நம்மளுடைய வேளாண்மை வந்து கிட்டத்தட்ட 4000 5000 ஆண்டுகளுக்கு வந்து பாரம்பரியமானது. அவ்வளோ வந்து அந்த ஃபெர்டிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தக்க வைக்க முடிஞ்சது.
ம்.
ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம இருக்கிற இந்த செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து 1700லையும் 1800லையும் வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து சராசரி மகசூல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 20 குவிண்டால், அதாவது 2000 கிலோ.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஒரு ஏக்கரில் வந்து 2000 கிலோ எடுத்திருக்காரு அப்படின்னா வந்து அது நல்ல ஆரோக்கியமான விஷயம்.
ம்.
அதுவும் வந்து ஒரு பாரம்பரிய ரகம் அப்படின்னா வந்து அதோட வேற.
ம்.
மண்ணில் இல்லை அப்படின்னா வந்து இல்லாமல் போகலாம். ஏன்னா வந்து ஒரு செடி வளருதுன்னா அது தேவையான சத்தை எடுக்கும்.
ஆமா.
மறுபடியும் அதை வந்து நம்ம திருப்பி கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
நேச்சர்லாம் அதுதான்.
ம்.
What is taken should be given back.
ம்.
நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா வந்து அது என்ன வற்றாமல் வர்றதுக்கு அது என்ன நீரூற்று கூட வந்து வற்றி போகும். மழை பெஞ்சு மறுபடியும் வந்து அது ரீசார்ஜ் ஆனால் தான் வந்து மறுபடியும் வரும்.
வரும்.
அது மாதிரி வந்து நம்ம திருப்பி கொண்டு வர்றதுக்கு வந்து எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த வழிமுறைகள்லாம் வந்து செய்யணும்.
ம்.
செஞ்சோன்னா வந்து நிச்சயம் வந்து பண்ணிடலாம்.
அதுக்கு நேச்சுரல் ஃபெர்டிலைசர் போட்டு அத திருப்பி கொண்டு வரணுன்றீங்க.
கொண்டு வரணும். ஆமாம்.
சரி. இப்ப நீங்க இந்த எடுத்த லேண்ட் வந்து, இது ஏற்கனவே organic farming, நேச்சுரல் இயற்கை விவசாயம் பண்ணப்பட்ட லேண்டா? அப்படி சப்போஸ் ஒரு inorganic, அதாவது செயற்கை விவசாயம் பண்ண ஒரு லேண்ட, அதுல வந்து என்ன சொல்றது? இன்ஃபர்டைல் லேண்டா இருக்கும். அதாவது ஒரு ஊட்டச்சத்து இல்லாத ஒரு மண்ணா இருக்கும். அத வந்து திருப்பி நேச்சுரல் சத்தா மாத்துறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பண்ணணும்?
ஆமாம், ஆமாம். கொண்டு வரணும்.
அது எவ்வளோ நாள் பிடிக்கும் அதுக்கு?
ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்த வந்து மாற்றணும் அப்படின்னா வந்து பகுதி பகுதியாக மாற்றுறது தான் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரே நாளில் வந்து இப்போ 5 ஏக்கர் வச்சுருக்கவர் 5 ஏக்கருமே நான் மாற்ற போகிறேன் அப்படின்ட்டு ஒரு 6 மாதம் வந்து செலவு பண்ணிட்டு எதுவுமே வந்து ப்ரொடக்ஷனும் பண்ணாமல் உட்காந்துருந்தோன்னா வந்து அவருக்கு பொருளாதார சூழ்நிலை வந்து சிரமமாகி போயிடும்.
ம். ம்.
அவர் வந்து ஒரு மொதல் வருஷம் மாற்றட்டும். பெரும்பாலும் வந்து இந்த தழை உரங்கள்லாம் போட்டு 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 அந்த கரிம சத்தை வந்து கூட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் செலவும் பண்ணணும். என்ன ஆகுன்னா வந்து ஒரு பகுதி வந்து ஒரு பக்கத்துல இருந்து நமக்கு வழக்கம் போல் வர வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஒரு பக்கத்தில் நம்ம நிலமும் வந்து வளமாகிட்டு வந்து மறுபடியும் புதுப்பிச்சுக்கிடும்.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும்.
ம். இதுக்கு எவ்வளோ கால இடைவெளி தேவைப்படும் இதுக்கு?
இது ஒரு 3 மாதம் 6 மாதம் அது ஒருத்தவங்க வந்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி கன்வர்ஷன் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்து இது இப்படி தான் இவ்வளோதான் அப்படின்றத வந்து நம்ம இன்னும் வரையறுக்கல.
ம்.
ஏன்னா வந்து அதுக்கு நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. இடம், தன்மை, அந்த மண்ணோட கண்டிஷன், அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க தண்ணி எப்படி இருக்குது, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
அது 3 மாதமா 6 மாதமா ஆகலாம், 12 மாதமா ஆகலாம். ஆனால் நிச்சயம் வந்து மாற்றிட முடியும்.
அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் 3 மாசத்துலருந்து அதிகபட்சம் 1 வருஷத்துல அந்த லேண்ட வந்து நம்ம ஃபெர்டைல் லேண்டா மாத்த முடியும்.
மாற்றிடலாம்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க, அந்த சூழ்நிலையில இருக்கிற சுற்றுப்புறத்துல இருக்கிற மக்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி உள்ள உணவு தானியங்கள பயிரிடணும்னு சொன்னீங்க.
இப்போ அப்படி தேவை இருந்தா கூட, இப்போ ஒரு நிலத்துக்குன்னு ஒண்ணு உண்டு இல்லைங்களா? இப்ப ஒரு சாயில் டெஸ்ட் எடுக்கணும். இப்போ ஒரு கான்கிரீட் போடுறோம்னா கூட சாயில் டெஸ்ட் எடுத்து தான் அதுக்கு பண்றாங்க இன்னைக்கு தொழில்நுட்பத்துல.
ம்.
அதே மாதிரி விவசாயத்திலையும் ஒரு சாயில் டெஸ்ட் மாதிரி எடுத்து, இந்த சாயில் வந்து அரிசிக்கு நல்லது, உளுந்துக்கு நல்லது, வாழைக்கு நல்லது, இதுக்கு நல்லது, அப்படி ஏதாவது ஒரு சாயில் டெஸ்ட் எடுத்து பண்ணணுமா? அல்லது இல்ல அனுபவ ரீதியாவே இப்படி பண்ணி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அந்த நீங்க சொல்ற மாதிரி ஒரு சத்து ஃபுல்லா போயிடும். அப்ப மறுசுழற்சிக்கு வேற தானியங்கள் என்ன பண்றது? இத பத்தி உங்களோட அனுபவ அறிவை சொல்லுங்க.
இது ஒரு முக்கியமான கேள்விதான். ஏன்னா நம்ம இப்போ என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வந்து 3 போகம் விளைகிறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து நல்ல இடம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
இல்ல 3 போகம் நெல் போட்டோம்னா வந்து என்ன ஆகும்? அந்த வருஷம் முழுக்க தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருப்போம். வருஷம் முழுக்க அது ஒரே விதமான சத்துக்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த ரெஜுவினேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, புதுப்பிச்சுக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்பை நம்ம கொடுக்கறதே இல்லை.
ஆமா. ம். குடுக்கறதே இல்ல.
நம்ம ஏதோ ஒரு வழியில வந்து பாரம்பரிய அறிவையும் வந்து இழந்துட்டோம்.
ம்.
அப்படின்றப்போ வந்து யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்கிறாங்க, அதான் வந்து கேட்குற ஒரு சூழ்நிலையில இருக்கோம். அப்படின்றப்போ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது செய்கிறோம். வந்தால் உண்டு, வரலைன்னா இல்லை. வரலைன்னா வந்து என்ன மறுபடியும் வந்து அவங்கள்ட்ட போய் கேட்க போகிறான். அப்படியாப்பா அப்போ இதை செய் இப்படி செய் அப்படின்னு அவன் என்ன சொல்ல போகிறான்? அதுக்கு வந்து அவனுக்கு தேவையான வருமானத்தை வந்து அவன் எடுத்துக்கிறான். அப்படி தான் நடக்குதே தவிர வந்து நமக்கு அது முழுமையான இது கிடையாது.
ம்.
ஓகே, இப்போ உங்கள் கேள்விக்கு வந்து பதில் என்னன்னா, மண், தண்ணி, இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் நமக்கு. ஓகேங்களா? காற்று வந்து பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். கடலோரங்களில் மட்டும் வந்து கொஞ்சம் உப்பு காற்று வந்து அதிகமாக இருக்கும்.
உப்பு காத்திருக்கும்.
நம்மளுடைய மரபு வழியில் பார்த்தோம்னா இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரகங்கள் வந்து இருக்குது. மணல் சார்ந்த இடத்துல வந்து போடுறதுக்கு என்ன ரகம், கலர் நிலத்துல போடுறதுக்கு என்ன ரகம், களியில் போடுறதுக்கு என்னது, நீர்நிலைகள் பக்கத்தில் போடுறதுக்கு என்னது, நீர் இல்லாம வறட்சி நிலத்துல வந்து போடுறதுக்கு என்னது அப்படின்ட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒரு ரகங்கள் வந்து இருந்திருக்கு. அந்தந்த ரகங்கள் தான் போட்டிருக்காங்க. அந்தந்த ரகங்கள் தான் வந்து அவங்களும் சாப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அப்படின்றது வந்து ஏதோ சாப்பிட்டோம்னா வந்து யானை பலம் வரும், குதிரை பலம் வரும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து மாப்பிள்ளை சம்பா தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுறாங்க. அது தவறு. மாப்பிள்ளை சம்பா அது எந்த பகுதியில் விளையுதோ அவங்க மட்டும் சாப்பிடட்டுமே. உங்கள் பகுதியில் விளையிறதுக்கு ஒரு ரகம் நிச்சயம் இருந்திருக்கும். அந்த சத்து தான் வந்து உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா? அது மாதிரி வந்து கருப்பு கவுனி அப்படின்றது வந்து ஏதோ மன்னர்கள் சாப்பிட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்களும் வந்து மன்னர்கள் மாதிரி ராஜபோகமாக இருக்கலாம் அப்படின்றதுலாம் வந்து அது என்ன கணக்குன்னு தெரியல. ஒரு விதத்தில் வந்து அது இந்த கேன்சர்லாம் வந்து குணப்படுத்துது, இல்லை புற்றுநோய் கட்டுப்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மருத்துவ ரீதியாக வந்து ஒரு விஷயத்த வந்து தவறு இல்லை. நான் வந்து அதான் டேஸ்ட்டு, அது மன்னர்கள் சாப்பிட்டது, நாங்களும் வந்து ராஜாக்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரே அரிசியை வந்து 150 ரூபா 200 ரூபா கொடுக்குறதுல வந்து அணுகுமுறை வந்து நுகர்வோருக்கும் வந்து பார்க்கும்போது வந்து தவறு தான்.